சென்னை வாழ்க்கைக்கும் netherland வாழ்க்கைக்கும் என்னம்மா வித்தியாசம்? இல்லை, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். நீ வந்து படிச்சுக்கிட்டே அங்கே ஊழியம் பண்ணுறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா? அப்படி படிக்க போகிறவங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்ன?
அது வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி. ஆனால் ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி வந்து இப்படி ஒரு சேஞ்ச் ஆயிருச்சு.
ஒரு விஷயத்தை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேம்மா. எல்லா பிள்ளைகளும் உன்ன மாதிரி பொறுப்புள்ள பிள்ளைகளாக, அப்பா அம்மா கஷ்டத்தை உணர்ந்தவர்களாக இருந்து படித்தா எவ்வளோ நல்லா இருக்கும். இது ரொம்ப டேஞ்சராச்சம்மா. இந்தியாவில் அந்த கல்ச்சர் வந்துடக்கூடாதுன்னு கர்த்தரை நான் வேண்டிக்கிறேன்.
ம். ஆமா
இத்தனை வருஷம் அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்கிய, அப்பா அம்மாவை மிஸ் பண்ணலையே நீ? இயேசுவில் பிரியமானவர்களே, சந்திப்போம் சிந்திப்போம் என்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் யாவரையும் மிகுந்த உற்சாகமாய் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். உங்கள் யாவருக்கும் டாக்டர் பிலிப்ஸ் மிக சிறந்த கண் மருத்துவர், அவரை நன்றாக தெரிந்திருக்கும். அவருடைய அருமையான மகள் ஜெனட், இந்த நல்ல மகள், இவர் netherland தேசத்திலே PhD பட்ட படிப்பை படித்து கொண்டிருக்கின்றார். அவர் இப்பொழுது அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்கின்றார். 2 வருட காலமாக அங்கே இருந்து இப்பொழுது ஒரு சிறிய விடுமுறையிலே சென்னை வந்திருக்கின்றார். அந்த மகளிடத்திலே இந்த நிகழ்ச்சியிலே நாம் சில காரியங்களை கேட்கப் போகின்றோம். அவள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றாள். நீங்கள் யாவரும் மிக வாஞ்சையாய் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். நிகழ்ச்சிக்குள் கடந்து செல்வோம். என்னம்மா செல்ல மகளே ஜெனட், நீ பிறந்ததிலிருந்து இத்தனை வருஷமா சென்னையிலே இருந்து 24வது வயசில் PhD பட்டப்படிப்பு படிக்க netherland சென்றாய்.
ஆமா.
இப்போ சென்னை வாழ்க்கைக்கும் netherland வாழ்க்கைக்கும் என்னம்மா வித்தியாசம்?
சென்னை வாழ்க்கைக்கும் netherland வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது கலாச்சார வித்தியாசங்கள், கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் வந்து சென்னையில், அதாவது இந்தியாலேயும் நெதர்லாண்ட்ஸ்லேயும் வெரி டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ். அப்புறம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இருக்குது, ஒர்க் கல்ச்சரில் வித்தியாசங்கள் இருக்குது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம சென்னையில் வந்து குடும்பத்தில் வந்து நம்ம ஒரு ஃபேமிலியோட அட்டாச்சாக இருப்போம். ஆனால் நெதர்லாண்ட்ஸில் வந்து அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் கிடையாது. எல்லாரும் இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஒரு சின்ன வயசுலேயே வந்து ஒரு 18 வயசு 16 வயசுலேயே ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபேமிலியோட வந்து பிரிஞ்சு.
16 வயசுலேயே ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படிம்மா அது?
அவங்களோட கவர்மெண்ட்டோட ரூல் படி நம்பர் 1 அலோவ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 16 இயர்ஸ்லேயே பண்ணலான்னு. ரெண்டாவது வீட்லேயும் அந்த மாதிரி அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட கல்ச்சர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ எல்லாரும் 16 வயசுலேயே வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, படிப்பாங்க, ஏர்ன் பண்ணுவாங்க, வேலை பண்ணுவாங்க.
ஓ,
ஸோ வெரி இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க அங்கே. அது பெரிய ஒரு வித்தியாசம் அது.
இப்போ பிஹெச்டி டிகிரி படிக்க அங்கே போனோமா, 2 வருஷம் ஆகிட்டு. இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணும் பிஹெச்டிக்கு?
எனக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்குது முடிக்கிறதுக்கு.
அப்போ இன்னும் 1.5 வருஷம் அங்கே தான் இருந்தாகணும்.
ஆமாம்,
1.5 வருஷம் முடித்த உடனே, இந்த படிப்பை முடித்த உடனே சென்னைக்கு வந்துடுவியாம்மா?
அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன் என்ன பண்ணலான்னு. ஆனால் இப்போதைக்கு என்னோட விஷ் ஆர் என்னோட ப்ரெஃபரன்ஸ் வந்து அங்கே ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன்.
இன்னும் அங்கேயே தான் இருக்கிறதா ஐடியா இருக்குது.
ஆமாம், ஒரு ஐடியா இருக்குது.
அப்போ அந்த அளவுக்கு அந்த நாடு உனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சரிம்மா, சாப்பாடெலாம் எப்படி அந்த தேசத்தில்?
அங்கே உள்ள சாப்பாடு வந்து ஆஸ் மினிமல் அஸ் பாசிபிள் அதான் சமைப்பாங்க. ஒரு 5-10 மினிட்ஸில் என்ன சமைக்க முடியுமோ அதுதான் சமைப்பாங்க.
ஐயையோ,
அங்கே வந்து netherlands பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஃப்ளேவர்ஃபுல்லாக அப்படிலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஃபுட் சமைப்பாங்க. லைக் பாஸ்தா இல்லை வந்து பீட்சா அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக சமைக்கிற மாதிரி தான் சமைப்பாங்க. நம்மள மாதிரி ஒரு குவிசீன்னு அப்படி ஒன்றுமே கிடையாது.
இது எப்படி, நீ எப்படி அங்கே இந்த சிம்பிள் ஃபுட்டு வெறும் பாஸ்தா பீஸா எப்படிம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
நான் அப்படி எண்ணத்தில் தான் போனேன், அதை மேனேஜ் பண்ணிடலாம்னு நினச்சி போனேன். ஆனால் பார்த்தா அங்கே போய் சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் குக் பண்ணி தான் சாப்பிட்றேன்.
படிப்பையும் படிச்சுக்கிட்டு சமையலையும் பண்ணிக்கிட்டு அது போக வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க.
நான் இப்போது பண்ணுற பிஹெச்டி அது வந்து என்னோட வேலையும் கூட. ஸோ நான் முக்கியமாக படிக்கிறேன், பிஹெச்டி பண்ணுறேன், ஆனால் ஹாஸ்பிட்டலில் பண்ணுறேன். ஸோ அது என்னோட வேலையாகவும் ஆகுது. ஸோ ரெண்டுமே பண்ணுறேன், வேலையும் பண்ணுறேன், படிக்கவும் செய்கிறேன்.
ஒரு விஷயத்தை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேம்மா. நீ netherland க்கு போயிருக்க, அந்த பிரயாண செலவு அதையும் அப்பா அம்மா தலையில் நீ போடலை. அங்கே படிப்பு செலவு அதையும் அப்பா அம்மா தலையில் நீ போடலை. அங்கே போய் வேலை செய்கிற காசில் உன்னுடைய லைஃப்பை நடத்திக்கிட்டு இருக்க.
ஆமாம்
அது போக ஸ்காலர்ஷிப்பும் உனக்கு கிடச்சிருக்கு.
ஆமாம்.
ஸ்காலர்ஷிப்பு, அது போக வேலையில் வரக்கூடிய இன்கம், இப்படி அப்பா அம்மாவுக்கு ஒரு காசு செலவு வைக்காமல் நீ அங்கே படிக்கிற பெரிய விஷயமா. எல்லா பிள்ளைகளும் உன்ன மாதிரி பொறுப்புள்ள பிள்ளைகளாக, அப்பா அம்மா கஷ்டத்தை உணர்ந்தவர்களாக இருந்து படித்தா எவ்வளோ நல்லா இருக்கும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். netherland எவ்வளோ பெரிய நாடு?
netherland வந்து நம்ம சென்னை விட கொஞ்சம் பெருசு, அந்த ஈக்குவலண்ட்.
சென்னை விட கொஞ்சம் பெருசு. ஒரு நாட்டினுடைய சைஸே அவ்வளோதான்.
ஆமாம்,
கர்த்தாவே. சரி, என்ன பாப்புலேஷன்
netherlands வந்து அதாவது 1.7 crores, ஒரு 17 மில்லியன் தான் பாப்புலேஷன்.
அங்கே? எவ்வளோ இந்தியன்ஸ் இருக்காங்க?
அங்கே வந்து அரவுண்ட் 2 to 4 lakh Indians இருக்காங்க அந்த கண்ட்ரியில். ஆல்மோஸ்ட் யூரோப்பில் one of the populated country இந்தியன்ஸ்க்கு சொல்கிறேன்.
அது கம்மி தான். அதில் தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஒரு அரவுண்ட் 30,000 to 40,000 இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ எவ்வளோ தமிழர்களோட அங்கே மிங்கிள் ஆகி இருக்க?
நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா நான் தமிழ் சர்ச்சுக்கு போகிறேன். ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் சர்ச்சுக்கு நான் போகிறதுனால எனக்கு தமிழ் பீப்புள் அந்த சிட்டியில் இருக்கிறவங்க அரவுண்ட் that ஏரியாவில் எனக்கு நிறைய பேர் தெரியும்.
சரி, இப்போ எவ்வளோ தமிழ் சர்ச்சஸ் அங்கே இருக்குது?
அங்கே ஒரு 30க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதில் நீ எந்த சபைக்குமா போகிற?
நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் சர்ச்சுக்கு போகிறேன்.
அதாவது வெளிநாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஸ்ரீலங்கன் தமிழ் சபை தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா அவங்க தான் உலகம் பூரா போய் தமிழ் சபைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. வேறு இந்திய தமிழர்களே அவ்வளோ சபைகளை ஆரம்பிக்கலை.
ஆமாம்.
ரொம்ப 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 விரல் விட்டே எண்ணிடலாம். ஆனால் ஸ்ரீலங்கா தமிழர்கள் உலகம் பூரா நிறைய சபைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் எங்களை கூப்பிட்றாங்க. உலகம் பூரா அங்கே உள்ள சபைகளுக்கு போய் ஊழியம் பண்ணுறோம். நாங்கள் போகிற எல்லா சபைகளுமே ஸ்ரீலங்கா தமிழர் சபை தான். அதை நீ போகிற சபையில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
இப்போ ஒரு 40 members, 40 to 50 members இருப்பாங்க. ஆனால் அந்த சர்ச் வந்து மற்ற சிட்டிஸ்லேயும் அவங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது.
ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஒர்ஷிப்லாம் நீ பார்த்துருக்க.
ம்
ஆரம்ப ஜெபத்திலேருந்து ஆசீர்வாதம் வர வரைக்கும் இங்கே உள்ள ஒர்ஷிப்லாம் பார்த்துருக்க.
ஆமாம்.
இந்த ஒர்ஷிப்புக்கும் ஆராதனைக்கும் அங்கே உள்ள ஒர்ஷிப்புக்கும் என்ன வித்தியாசம்?
அங்கே நான் போகிற இப்போது தமிழ் சர்ச்சில் வந்து ஆல்மோஸ்ட் சிமிலரான ஒரு ஸ்டைல் ஆஃப் ப்ரேயர், அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் இருக்கும் சர்ச்சில். வர்ஷிப்பு, ப்ரேயர், மெசேஜ், அதுக்கப்புறம் அந்த காணிக்கை இல்லை கம்யூனியன், அதுக்கப்புறம் எண்ட் பண்ணுவாங்க. ஸோ மோரலஸ் சிமிலரான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது.
சிமிலர் தான்.
ஆமாம்.
ஆரம்ப ஜெபத்திலேருந்து ஆசீர்வாதம் வரைக்கும் மொத்தத்தில் எவ்வளோ நேரம் சபை நடத்துகிறீங்க?
2 hours.
இங்கே அப்படி தான்.
ஆமாம்
இங்கே சுகஜீவ பேராலயத்துலேயும் 9லேருந்து 11, 2 மணி நேரம் தான் இங்கேயும் நாங்கள் சபை நடத்துகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சபைகளும். ஸோ இதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
இல்லை,
இப்போ நீ கல்ச்சர்னு சொன்னியம்மா, உங்களுடைய சோசியல் லைஃப் எப்படி இருக்குது?
இப்போ ஒரு நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சோஷியலான பீப்புள். அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப சோஷியல். ஒரு 3 months once vacation போயிடுவாங்க, ஒரு ஃப்ரீ லீவ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸோட.
போயிடுவாங்க.
ஒரு இதுனா வீக்கெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரி அவங்க ரொம்ப கேஷுவல் சோஷியல் லைஃப்.
ரொம்ப கேஷுவல் அண்ட் ரொம்ப சோசியல்.
ஆமாம், Social, very social.
சரி, netherland பீப்புளுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி?
குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃப்ரென்சஸ். ஏன்னா அங்கே வந்து ஃபேமிலி, இப்போ நம்ம இந்தியன்ஸ்னால் எப்படி ஃபேமிலியோட அட்டாச்சாக இருக்கும், ஆனால் அங்கே எப்படின்னா வந்து ஒரு ஓரியன்ட் பீப்புள்.
நம்ம ஃபேமிலி ஓரியன்ட் பீப்புள்
நம்ம வந்து ஒரு நம்ம வேலை வந்து சே ஒரு வெட்டிங் நடக்கிற வரைக்கும் கூட ஃபேமிலியோட தான் இருப்போம்ல. அங்கே வந்து ஒரு 16, அதான் நான் சொன்னேன் 16 18 இயர்ஸ்லேயே வந்து அவங்க இண்டிபெண்ட் ஆயிடுவாங்க, தனியாக இருக்க போயிடுவாங்க. தனியாக இருந்து அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸ் தான் வந்து வருவாங்க. இப்போது thanks giving இல்லை வந்து கிறிஸ்மஸ் அந்த டைமில் வந்து வருவாங்க, பார்ப்பாங்க, திரும்பி போயிடுவாங்க. ஸோ அவ்வளோ அட்டாச்மெண்ட் வந்து ஃபேமிலியில் நான் இது வரைக்கும் அங்கே இல்லை.
பார்க்கல, டிட்டாச்ட் ஃபேமிலி லைஃப்.
ஆமாம், டிட்டாச்ட் ஃபேமிலி லைஃப்.
அப்புறம் அங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி நீ பார்த்துருக்க?
அது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதுதான். இப்போ சேர்ந்து இருக்கிறாங்கன்னா பெரிய விஷயம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அங்கே டிவோர்ஸஸ் நிறைய இருக்குது, செப்பரேஷன்ஸ் இருப்பாங்க. ஸோ
இப்போ இந்தியாவிலேயே நிறைய டைவர்ஸ் ஆகுதம்மா. இதை விட அங்கே அதிகமாக கம்மியா?
கண்டிப்பாக அதிகம்தான்.
அப்போ எப்படி லைஃப் எப்படி போயிட்டுருக்கு ஜனங்களுக்கு?
அதாவது அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆனாலும் சரி, எது ஆனாலும் சரி, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்க கண்ட்ரிலேருந்து அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இப்போ டிவோர்ஸ்டாக இருக்கீங்க, உங்களால் ஏதோ முடியல அப்படின்னா உடனே கவர்மெண்ட் சப்போர்ட் வந்துடும் அவங்களுக்கு, உடனே காசு வந்துடும்.
ஓ,
அதனால அவங்க வந்து அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா, அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் அந்த லவ் வந்து பெரிய விஷயமா தெரியாது.
அதாவது தேவைகள் மிக நன்றாக சந்திக்கப்பட்டால் குடும்ப வாழ்க்கையை பெருசாக நினைக்கிறது இல்லை.
ஆமாம், சந்திக்கப்படுது. இல்லை
கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறதே இல்லை.
இல்லை இல்லை.
இது ரொம்ப டேஞ்சராச்சம்மா.
ஆமாம்,
இந்தியாவில் அந்த கல்ச்சர் வந்துடக்கூடாதுன்னு கர்த்தரை நான் வேண்டிக்கிறேன்.
இல்லை, ஆமாம் ஆமாம்
இங்கே வந்து இங்கேயும் வெஸ்டர்ன் கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி இருக்கவே கூடாது.
ஆமாம்.
கர்த்தர் இந்த நாட்டை காப்பாற்றணும். இப்போ நீ படிக்கிறியம்மா, நீ படிக்கும்போது உனக்கு எப்படி சப்போர்ட்லாம் அங்கே கிடைக்குது?
எனக்கு வந்து தேவையான எஜுகேஷன் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து எனக்கு தேவையான கோர்சஸாக இருக்கட்டும், எனக்கு வந்து சூப்பர்விஷன் எல்லாமே வந்து எனக்கு நல்லா நல்லா கிடைக்குது.
இது கல்லூரியில இருந்தா அங்கேருந்து கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம், அங்கேருந்து எனக்கு கிடைக்குது.
Very good, very good. சரிம்மா, அங்கே இவ்வளவு கலாச்சார வித்தியாசம் இருந்தால் கூட உனக்கு இங்கே திரும்பி வரணும்னு தோணலையா?
இல்லை, அதாவது தோணிருக்கு. என்னதான் கலாச்சார வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்த 2 இயர்ஸ்ல வந்து நான் அப்படியே தான் இருந்திருக்கேன். ஏன்னா அது முக்கியமாக வந்து நம்ம லைஃப்ல நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கும் போது, நம்ம ஆண்டவரோட ரிலேஷன்ஷிப்பில் ஃபோக்கஸ்டாக இருக்கும் போது, அது நம்ம எப்படி எந்த சுச்சுவேஷன் வேணால் நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ அதனால என்னால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியுது அங்கே இருந்தாலுமே.
இங்கே உள்ள அப்ரிங்கிங் அப்படி, அப்பா அம்மாவால் அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கத்தில் நீ வளர்க்கப்பட்டிருக்க.
ஆமாம்
சரிம்மா, இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு நம்ம நாட்டிலேருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போய் படிக்கிறாங்க?
நிறைய பேர் படிக்கிறாங்க அங்கே. மாஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து முக்கியமாக மாஸ்டர்ஸ், பேச்சுலர்ஸ், அது வந்து நிறைய பேர் அங்கே படிக்கிறாங்க.
அப்படி படிக்க போகிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்ன? ரொம்ப பேருக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது வந்து பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன், கண்டிப்பாக போய் படிங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அங்கே எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப நல்ல சிஸ்டம். அண்ட் அந்த கண்ட்ரி கொடுக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உங்களுக்கு எஜுகேஷன் வைஸ் ரொம்ப நல்ல எஜுகேஷன். ஆனால் அதே சமயத்தில் அங்கே போய் நம்ம வந்து இங்கே கற்றுக்கிட்ட விஷயங்களையும் மறக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் நம்ம கல்ச்சரில் இருக்கிற, அதாவது முக்கியமாக ஃபேமிலி அண்ட் நீங்கள் உங்கள் spiritual life and relationship with God, அதெல்லாம் வந்து சர்ச் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அங்கே போயிட்டு மாறாத இங்கே இருக்கிற விஷயங்களை அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஆமேன்.
ஆனால் நீங்கள் சில விஷயத்தில் நீங்கள் உங்களையே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க நீங்கள் முயற்சி பண்ணணும்.
விலகி இருக்கணும், விலகி இருக்கணும்.
ஆமாம்,
இப்போ நேரடியாகவே கேட்குறேன், அவங்களுடைய மோரல் லைஃப் எப்படி இருக்குது?
மாரல் லைஃப் அவங்க எஸ் நல்ல வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அவங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையாக இருக்கட்டும், அவங்க கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கோ அதை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஸோ வெரி ஆனஸ்ட். அவங்க மாரல் லைஃப் பொறுத்த வரைக்கும் they are very very nice பீப்புள்னு நான் சொல்வேன்.
இப்போ குடும்ப வாழ்க்கை தான் சரியில்லை,
<laughs> ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ஆனால் ப்ரொஃபஷனல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்துமா இத்தனை வருஷம் அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்கிய, அப்பா அம்மாவை மிஸ் பண்ணலையா நீ?
<laughs> கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன்.
பாரு, இந்த இள வயசில் 26 வயசாகுது உனக்கு, அங்கே தனியாக இருக்க, பேச்சுலர் லைஃப், அப்பா அம்மா ஞாபகமே வரலையா?
<laughs> ஆமாம், கண்டிப்பாக வரும், எவ்ரிடே வரும். <laughs> கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். எவ்ரிடே ஈவினிங் வந்த உடனே ஒரு ஃபோன், அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க. நைட்டு 12 மணி அவங்க டைமுக்கு சரியாக நான் வருவேன் ஆக்சுவலாக வீட்டுக்கு. ஆனால் அந்த டைம் ஆனால் கூட வெயிட் பண்ணி என்கிட்ட பேசிட்டு ஃபுல்லாக என்ன ஆச்சு ஒரு டே ஃபுல்லாக எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அவங்க தூங்க போவாங்க. அப்புறம் என்னோட வேலையை நான் பார்ப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் எவ்ரிடே நான் பேசுவேன் அவங்கக்கிட்ட.
அந்த டச்சிலே இருக்கிறதுனால அந்த ஊர் கலாச்சாரம் உன்னை பாதிக்கலை.
ஆமாம்,
இப்போ அந்த நாட்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்க போகிறாங்க. அங்கே யாரையாவது ஒரு பெண் ஒரு வாலிபனையோ இல்லைன்னா ஒரு வாலிபங்க உள்ள பெண்ணையோ பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. உன்னுடைய முடிவு எப்படி இருக்குது?
<laughs> என்னோட முடிவு ஆண்டவர் கையில் தான் இருக்குது. அண்ட் இந்த right time I pray that it will happen.
நான் ஓப்பனாகவே கேட்குறேன், நீ அங்கேயே திருமணம் பண்ணிக்க விரும்புகிறியா? அந்த நாட்டு பிரஜையை திருமணம் பண்ணிக்க விரும்புகிறியா? இல்லைன்னா திரும்பி வந்து இங்கே அப்பா அம்மா பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போக போறியா?
எனக்கு கண்டிப்பாக இங்கே வந்து தான் பண்ணோம், அதில் நான் ஷுவராக இருக்கேன். அதனால் அங்கே netherlands பர்சனை கல்யாணம் பண்ணோன்னு ஆக்சுவலாக அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இங்கே வந்து தான் பண்ணோம், கண்டிப்பாக இந்த நாட்டு ஒரு பர்சனை தான் பண்ணோன்றது எனக்கு ஒரு ஆசை. அண்ட் கண்டிப்பாக அதுக்காக நான் ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ I hope ஆண்டவர் வந்து சரியான நேரத்தில் எனக்கு நடக்கும் நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா. ஆக மொத்தத்தில் என்ன எத்தனை வருஷம் அங்கே இருந்து அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு திரும்புவேன்?
இந்தியாவுக்கு திரும்ப வந்துடணுன்றது தான் என்னோட ஆசை.
வெரி குட்.
ஏன்னா ஃபேமிலி இங்கே இருக்காங்க, எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அட் சம் பாயிண்ட் கண்டிப்பாக நான் திரும்பி வந்துடுவேன். ஆனால் சில வருடங்கள் அங்கே இருந்து என்னோட கரியர் டெவலப் பண்ணுன்றது என்னோட இன்ட்ரெஸ்ட்.
அப்படி பார்த்தா இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 7-8 வருஷம் அங்கே இருப்பியாம்மா?
யா, ஒரு கொத்து மதிப்பாக
குத்து மதிப்பா. ஆனால் உனக்கு இப்போ 26 வயசாகிட்டு இடையில வந்து கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப போவியாம்மா?
அப்படிதான் நடக்கணும்னா நடக்கட்டும்.
Very good. ஏம்மா, முக்கியமான ஒரு கேள்வி. அம்மா வந்து ஒரு சுவிசேஷகி, அப்பாவும் நல்ல ஒரு ஜெப வீரர். நீ வந்து படிச்சுக்கிட்டே அங்கே ஊழியம் பண்ணுறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா?
நான் இப்போது ஆல்ரெடி மினிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கேன் அங்கே. நான் போகிற சர்ச்சில் நான் வந்து இப்போ வர்ஷிப் லீடராக இருக்கேன். ஸோ நான் வர்ஷிப், ஆமாம், நான் வர்ஷிப் பண்ணுறேன் அங்கே.
வர்ஷிப் லீடர். சரி,
அப்புறம் யூத் மினிஸ்ட்ரிலையும் நான் இன்வால்வ்டாக இருக்கேன் அங்கிள்.
உன்னுடைய எவ்ரிடே ரொட்டீன் என்னம்மா?
ஸோ நான் வந்து ஒரு 7 மணி, ஒரு 7 o'clock, 7 to 7:30 அப்படி எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு ப்ரேயர் அந்த டைம் அது பண்ணுவேன் நான். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ப்ரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க் போவேன். ஸோ என்னோடய ஒர்க்கிங் டைம் வந்து வேரி ஆகும். ஸோ 9 to 5 இல்லை 9 to 6 அந்த மாதிரி என்னோட இது.
இப்போ லைக் எல்லாம் ஆஃபீஸ் போய் வேலை செய்கிற மாதிரி அது மாதிரி தான்.
யா, ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான்.
9 to 5 whole day.
9 to 5. Yeah, ஆமாம்
இங்கே எப்படியோ அதே மாதிரி தான் அங்கே.
ஆமாம்.
ஆனால் முக்கியமான ஒரு கேள்வி, அங்கே வந்து உடல் ஆரோக்கியம், health point of view life எப்படி இருக்குது?
ஹெல்த் பாயிண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே பீப்புள் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹெல்த் கான்ஷியஸ். இங்கே மாதிரி கிடையாது. அங்கே வந்து அவங்க ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ்
ஏன் இங்கே ஹெல்த் கான்சியஸே கிடையாதா?
அவ்வளோ கம்பேரிட்டிவ்லி இல்லை. நான் பார்த்த வரைக்கும் அவ்வளோ நம்ம ஃபிட்னஸ்லலாம் யாருமே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரதில்லை. ஆனால் அங்கே வந்து அவங்க ஸ்போர்ட்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற கேம்ஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைசஸ் அந்த மாதிரி ரன்னிங், எல்லாரும் பார்த்த எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸான பீப்புள். டயட், அவங்க ஹெல்த்தில் எல்லாத்துலேயுமே அவங்க இதாக இருப்பாங்க.
Very good, very good, very good, very good. அந்த நாடு எவ்வளோ செல்வம் வளமிக்க நாடு?
It is quite a rich கண்ட்ரின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்டாக இருக்கட்டும், அவங்களோட எக்கானமியாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து very well developed. It's very well developed country. அதனால தான் அவங்களால வந்து அந்த அவங்களோட சிஸ்டம்ஸை வந்து மெயின்டைன் பண்ண முடியுது.
ஏன்னா எல்லாருமே ரிச் தான்.
ஆமாம்,
போர் பீப்புள்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க அங்கே?
புவர் பீப்புள் ரொம்ப ரொம்ப குறைவு அவங்களோட கண்ட்ரி. இந்த கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் very very less. If your health problems, if you can't earn, if you have too many kids, எல்லாமே வந்து அவங்களுக்கு they will be supplied by the government, will take care of it.
Government take care, government take care பண்ணி அப்புறம் என்ன கவலை?
Yes, will take. ஆமாம், அதனால புவர் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை, அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க.
இந்தியாவில் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்னா பணம் பத்தலை, வசதி இல்லை, ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இங்கே கவர்மெண்ட்டு பார்க்குதாங்க?
ஆமாம், ரிலேட்டிவ்லி லெஸ்.
லெஸ்.
இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது, ரிலேட்டிவ்லி லெஸ்.
அதாவது அவங்கவுங்க சம்பாரித்து அவங்கவுங்ககிட்ட பணம் இருந்தால் தான் ஹெல்த்தெல்லாம் பார்த்துக்க முடியும், இல்லைன்னா முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை முடியாது. ஆமாம்
ஆனால் அங்கே அப்படி இல்லை, எல்லாமே government take care of everything.
ஆமாம் ஆமாம்.
Okay Janet, இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் சொல்லி அந்த நாட்டை பற்றிய ஒரு பிக்சரை இந்த நிகழ்ச்சி மூலமாக இதை பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில் நீ கொண்டு வந்திருக்க. ரொம்ப தெளிவாக பதில் சொன்ன, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காட் பிளஸ் யூமா, abundantly, greatly, many fold and multifold. Hallelujah.
Thank you uncle, thank you.
Thank you very much, thank you very much. Praise Lord. வேறு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது நீ சொல்ல விரும்புறியா?
ஆனால் இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து நான் ஒரு சொல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த கண்ட்ரிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். Because அது வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி. ஆனால் ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி வந்து இப்படி ஒரு சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ அந்த மாதிரியான கிறிஸ்டியன் கண்ட்ரீஸ்லேருந்து தான் நம்ம கண்ட்ரிக்கு வந்து பீப்புள் மிஷினரிஸ்லாம் வந்து நமக்கு கிறிஸ்டியானிட்டி ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அந்த கண்ட்ரிக்காக நம்ம ப்ரேயர் பண்ணோம் கண்டிப்பாக.
ஆமேன்.
ஸோ அங்கே உள்ள கல்ச்சர், அங்கே உள்ள சர்ச்சஸ்க்காக, அங்கே இருக்கிற யங் பீப்புளுக்காக, அவங்க எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணும் போது ஆண்டவர் நம்ம தேசத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. ஓகேம்மா, okay. God bless you. Praise Lord. Hallelujah. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ்.